வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் மாவீரரான நெப்போலியன் பொனாபார்ட்டே அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேல் போரில் தன் வாழ்நாளை கழித்த மாவீரனாக நெப்போலியன் பொனபார்ட்டே விளங்குகின்றார். நெப்போலியன் பொனபார்ட்டே இவர் பிறந்தது ஆகஸ்ட் 15, 1769. பிறந்த நேரம் காலை 11:30 AM. பிரான்ஸில் பிறந்திருக்காரு. ஐநம்சா கேபி. சூரிய மகாதசை இருப்பு 9 மாதங்கள் 3 நாட்கள். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது லக்னப்பாகையை. லக்னப்பாகை துலாம் ராசியில் 15 டிகிரி 53 நிமிடங்கள் 43 வினாடிகள் செவ்வாயுடைய மண்டலத்தில் சூரியனுடைய சப்பில் அமையுது. இவருடைய ஜாதகத்தில் லக்கினம் 2வது பாவம், 7வது பாவம், 8வது பாவ ஆரம்ப முனைகளை செவ்வாய் ஆள்வதை கவனிக்க முடியும். செவ்வாயுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இவர் ஒரு சிறந்த போர்க்கலை நிபுணர். லக்னா சப்ளாடா சூரியன் வராரு. சூரியன் இவர் ஒரு சக்கரவர்த்தி என்பதை சொல்லும். பொதுவாகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க மிகச்சிறந்த போர்க்கலை நிபுணராக இருப்பாங்க. அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்களாக இருப்பாங்க. காரணம், லக்னத்தை ஆளக்கூடிய சுக்கிரனே 8வது பாவத்தையும் ஆட்சி பண்ணுறாரு. 8வது பாவம் சண்டை, தைரியம், ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே 8வது பாவத்தில் தான் அடங்கும். நெப்போலியன் அவருடைய லக்னாதிபதியான சுக்கிரனை கவனிப்போம். சுக்கிரன் மிதுன ராசியில் 16 டிகிரி 25 நிமிடங்கள் 1 வினாடி செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்ளையுமே இருக்கார். செவ்வாய் போர்ப்படை தளபதி. மாவீரன் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் 20க்கும் மேற்பட்ட வருடங்களை போர்க்களத்திலேயே கழித்திருக்காரு. சுக்கிரனுடைய மண்டல அதிபதியான செவ்வாய் 2, 7க்கு அதிபதியாகி 10வது பாவத்தில் இருக்காரு. 10வது பாவத்தில் செவ்வாய் திக்பலத்தோடு இருக்காரு. 10ஆம் இட அதிபதியான சந்திரனை கவனிப்போம். சந்திரன் மனோகாரகனும் கூட. சந்திரன் 3வது பாவமான மகர ராசியில் 08 டிகிரி 18 நிமிடங்கள் 55 வினாடிகள் சூரியனுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்காரு. சூரியன் 11வது பாவத்துக்கு அதிபதியாகி 10வது பாவத்தில் இருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய மண்டலத்தில் எந்த கிரகமும் இல்லை. 10வது பாவாதிபதியான சந்திரன் அவர் இருக்கக்கூடிய 3வது பாவத்தோட சூரியன் இருக்கக்கூடிய 10வது பாவத்தையும் 11வது பாவத்தையும் குறிகாட்டுவார். 3, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானங்களின் குறிகாட்டிகள் வெற்றியை 100% ஊர்ஜிதம் செய்யும். இவருடைய ஜாதகத்தில் 3, 4, 5, 6, 9, 10, 11, 12 ஆகிய பாவ முனைகளுக்கு புதனே சப்லாடா வராரு. புதன் 9, 12க்கு அதிபதியாகி ஒன்பதாவது பாவமான கடகராசியில் 15 டிகிரி 32 நிமிடங்கள் 29 வினாடிகள் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்காரு. செவ்வாய் இயற்கையிலேயே போர்த்தன்மை கொண்ட கிரகம். சுக்கிரன் லக்னாதிபதியாகி எட்டாவது பாவத்தில் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்காரு. இந்த கிரக அமைப்புகளே இவரை முழு நேர போர் வீரனா மாற்றி இருக்கு. மாவீரன் நெப்போலியன் அவர்கள் சுமார் 20 வருடங்களுக்கு மேலாக போர்க்களத்தையே தன்னுடைய வசிப்பிடமாக எண்ணி வாழ்ந்தவர். கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் கேதுவுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்காரு. சந்திரன் சூரியனுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்காரு. செவ்வாய் குருவுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்காரு. புதன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்காரு. குரு சனியுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்காரு. சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்காரு. சனி சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்காரு. ராகு கேதுக்கள் கேதுவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்காங்க. இவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் ஏறி செவ்வாய், புதன், குரு ஆகிய கிரகங்களுக்கு சுக்கிரனே சப்லாட அமைவதை கவனிக்கணும். நவ கிரகங்களும் குறிக்காட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் எட்டாவது பாவத்தை மண்டல வாயிலாகவும் 4, 5, 9 பாவத்தை சப்லாட வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. 10வது பாவாதிபதியான சந்திரன் 3, 10, 11 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 4, 5, 9 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. போர் தொழிலுக்கு பெயர் போன செவ்வாய் 1, 6 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 7, 10 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. தைரிய ஸ்தானத்தை ஆறாவது பாவத்தை ஆளக்கூடிய குரு 4, 5, 9 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 7, 10 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. லக்னாதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்கார். சுக்கிரன் மண்டலம் வாயிலாக 7, 10 பாவங்களையும் சப்லாடு வாயிலாக 1, 6 பாவங்களையும் குறிக்காட்டுறாரு. லக்னாதிபதி 1, 8 பாவங்களுக்கு அதிபதியாகி 1, 6, 10 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறதால இவர் வெல்ல முடியாத ஒரு வீரராக விளங்கினார். சனி எட்டாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 4, 5, 9 பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சனி ஐந்தாவது பாவாதிபதியாகி எட்டாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 4, 5, 9 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ஐந்தாவது பாவம் ஜாதகருடைய மனம், கலை பற்றியது.
ஐந்தாவது பாவாதிபதியான சனி எட்டாவது பாவத்தை தொடர்பு கொள்வதை அடிப்படையாக வைத்து இவருடைய மனம் போர் தொழிலில், சண்டை தொழிலில் தீவிரமாக ஈடுபட்டு இருந்ததை காண முடியும். ராகு 2, 8 ஆகிய பாவங்களோடு 3, 6 ஆகிய பாவங்களை மறைமுக குறிக்காட்டிய மண்டலம் வாயிலாகவும் 8, 9, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. கேது எட்டாவது பாவத்தை மண்டலம் உபமண்டலம் வாயிலாக பலமாக குறிக்காட்டுறாரு. 9, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மறைமுகமாக குறிக்காட்டுறாரு. மாவீரன் நெப்போலியன் அவருடைய ஜாதகத்தில் புதன் 3, 4, 5, 6, 9, 10, 11, 12 பாவமுனைகளின் சப்லாடா ஆதிக்கம் செலுத்துகிறாரு. புதன் இவருடைய ஜாதகத்தில் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருப்பதை கவனிக்க முடியும். புதன் இவருடைய ஜாதகத்தில் 7, 9, 10, 12 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 7, 10 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுவதை கவனிக்கலாம். மாவீரன் நெப்போலியன் அவர்களுடைய போர் வியூகங்களை இன்றைக்கும் இராணுவ கல்வி பாடத்திட்டத்தில் வைத்திருப்பதை காண முடியும். விம்சோத்ரி தசாபுத்தி அமைப்பில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கிய சம்பவங்களை பொருத்தி பார்ப்போம். சாதாரண குடும்பத்தில் பிறந்த மாவீரன் நெப்போலியன் அவர்கள் மிலிட்ரி துறையில் பணிக்கு சேர்ந்து பிரிகேடியராக பதவி உயர்வு பெற்றார். ஜூலை மாதம் 1793ஆம் ஆண்டு ராகு மகா தசையில் சனி புத்தியில் சுக்கிரனுடைய அந்தரத்தில் தசாநாதனாக வரக்கூடிய ராகு 2, 8 ஆகிய பாவங்களோடு 3, 6 ஆகிய பாவங்களை மறைமுகமாக குறிக்காட்டுறாரு. எட்டாவது பாவம் தசாவில் வலுப்பெறுவதை காண முடியும். எட்டாவது பாவம் சண்டை இடுதலை, போர் புரிதலை, ரிஸ்க் எடுக்கிறத குறிக்கும். புத்திநாதனாக வரக்கூடிய சனி எட்டாவது பாவத்தோடு 4, 5, 9 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி ராஜயோகாதிபதி. அந்திரநாதனாக வரக்கூடிய சுக்கிரன் லக்னாதிபதியாகி 1, 6, 7, 10 பாவங்களோட பலமாக தொடர்பு கொள்கிறாரு. லக்னாதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்கார். ஜாதகருக்கு செவ்வாயுடைய காரக தொழிலான போர் தொழில், அதாவது இராணுவத்தில் பிரிகேடியராக பதவி உயர்வு கிடைத்தது. சுக்கிரனுடைய 1, 6, 10 பாவ குறிகாட்டிகள் ஜாதகருக்கு பதவி உயர்வை குறிக்கும். மாவீரன் நெப்போலியன் அவர்கள் 1796ஆம் ஆண்டு இத்தாலிய ஆஸ்திரிய படைகளை போரில் வென்றார். ராகு தசையில் புதன் புத்தியில் ராகு 2 8 பாவங்களோடு 3 6 ஆகிய பாவங்களை மறைமுகமாக குறிக்காட்டுறாரு. எட்டாவது பாவம் போர் புரிதலை, சண்டையிடுதலை குறிக்கும். புத்திநாதனாக வரக்கூடிய புதன் 9 12க்கு அதிபதியாகி 7 9 10 12 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 7 10 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறதை பார்க்க முடியும். புதன் 10வது பாவ சப்லாடாக வருவதோடு பெரும்பான்மையான பாவமுனைகளுக்கு சப்லாடாக வருவதை முன்பே பார்த்தோம். புதன் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி 10வது பாவத்தை பலமாக குறிக்காட்டுறதால 10வது பாவ குறிக்காட்டி போரில் இவர் பெற்ற வெற்றியை குறிக்கும். மாவீரன் நெப்போலியன் அவர்கள் 18 மே 1804ஆம் ஆண்டு பிரெஞ்சு மன்னராக முடிசூட்டி கொண்டார். ராகு தசையில் செவ்வாய் புத்தியில் தசா நடத்தக்கூடிய ராகு 2 8 பாவங்களோடு 3 6 பாவங்களை மறைமுகமாக குறிக்காட்டுவதையும், புத்தி நடத்தக்கூடிய செவ்வாய் ஆதிக்கம் செலுத்தி 1 6 7 10 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுவதையும் கவனிக்கணும். 1 6 10 ஆகிய பாவ குறிக்காட்டிகளின் கூட்டு விளைவு அபரிமிதமான வெற்றியை பதவியை தரும். 18 மே 1803ஆம் ஆண்டு பிரிட்டன் கூட்டுப்படைகளை போரில் வெற்றி கொண்டார். ராகு மகாதசையில் சந்திரபுத்தியில் ராகு 2 8 பாவங்களோட 3 6 பாவங்களை மறைமுகமாக குறிக்காட்டுறாரு. புத்தி நடத்தக்கூடிய சந்திரன் 10வது பாவாதிபதியாகி 3 10 11 பாவங்களை மண்டல வாயிலாக குறிக்காட்டுறாரு. லக்னத்திற்கு 3 10 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கும். மாவீரன் நெப்போலியன் அவர்கள் அக்டோபர் 1806ஆம் ஆண்டு புருஷிய படைகளை வென்றார். குரு தச குரு புத்தியில தசா புத்தி நடத்தக்கூடிய குரு 3 6க்கு அதிபதியாகி, அதாவது உபஜய ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி 4 5 9 பாவங்களை மண்டல வாயிலாக குறித்தாலும் கூட 7 10 பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. 7 10 பாவங்களை சுக்கிரனுடைய சப்பு வாயிலாக குறிக்காட்டுறாரு. சுக்கிரன் லக்னாதிபதி 8வது பாவத்தில் இருக்காரு. சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இவருடைய ஜாதகத்தில் பலமாக அமைந்திருப்பதை காண முடியும். சுக்கிரன் அசுரகுரு என்பதால் பேராசை மிக்க ஒரு நபராக இவர் இருந்தார். தான் பெற்ற போர் வெற்றிகளின் மீது இவருக்கு கர்வம் ஏற்பட்டது. இதன் காரணமாக குரு தசை கேது புத்தியில், அதாவது 24 ஜூன் 1812ஆம் ஆண்டில் ரஷ்யா மீது போர் பிரகடனம் செய்தார். இவருடைய ராசியில் ராகு குருவுடைய ராசியில் இருக்கிறதால 3 6 பாவங்களை பலமாக குறிக்காட்டி வெற்றி வாய்ப்பை பெற்று தந்தார். இவருடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் கேதுவுடைய மண்டலம் ஏறி இருப்பதை கவனிக்க முடியும். கேது 8வது பாவத்தில் இருக்கார், சொந்த மண்டலம் ஏறி இருக்கார். இதன் காரணமாக 8வது பாவ வினையை கேது பலமாக குறிக்காட்டுறாரு. கேது ஆணவம் கொண்டு நாம் செய்கின்ற செயல்களில் தடைய விக்னத்தை ஏற்படுத்துவார். காரணம், கேதுவை ஆளக்கூடிய தெய்வமாக விக்னேஸ்வரன் விளங்குறாரு. மாவீரன் நெப்போலியன் அவர்கள் அதீத தன்னம்பிக்கையால் ரஷ்யா மீது போர் பிரகடனம் செய்தது அவருடைய தோல்விக்கு, அவருடைய முடிவுக்கு காரணமாக அமைந்தது. மாவீரன் நெப்போலியன் அவர்கள் பிரிட்டிஷ் கூட்டுப்படைகளால் தோற்கடிக்கப்பட்டார். மார்ச் 1814ஆம் ஆண்டு குருதச சுக்கிரபுத்தி ராகு அந்தரத்தில் தசாநாதன் குரு 7, 10 ஆகிய பாவங்களை சப்ளாடு வாயிலாக குறித்தாலும் கூட புத்திநாதனாக வரக்கூடிய ராகு கேதுவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்காரு. ராகு கேதுவுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதை காண முடியும். கேது 8வது பாவத்திலிருந்து தன்னுடைய சொந்த மண்டலத்தில் இருக்கிறதால 8வது பாவ வினை வீரியமாக செயல்படுவதை காண முடியும். மாவீரன் நெப்போலியன் பிரிட்டிஷ் கூட்டுப்படைகளால் போரில் தோற்கடிக்கப்பட்டார். 8வது பாவம் தோற்கடிக்கப்படுதல், சிறை வைக்கப்படுதல், தண்டனை பெறுதல், அவமானப்படுதல் ஆகியவற்றை குறிக்கும். புத்திநாதனாக வரக்கூடிய சுக்கிரன் 8வது பாவத்தை ஆதிபத்தியம் வாயிலாகவும், அந்தரநாதனாக வரக்கூடிய ராகு 8வது பாவத்தை சப்ளாடு வாயிலாகவும் பலமாக குறிக்காட்டுவதை காண முடியும். ராகு கேதுவுடைய சப்ளாடு வாயிலாக 12வது பாவத்தையும் குறிக்காட்டுவதை கவனிக்கலாம். 8வது பாவம் தண்டனை பெறுதல், அகப்படுதல், 12வது பாவம் சிறை வாசம். மாவீரன் நெப்போலியன் அவர்கள் 18 ஜூன் 1815ஆம் ஆண்டு வாட்டர்லூ போரில் தோற்று தனித்தீவில் சிறை வைக்கப்பட்டார். குருமகாதச சுக்கிரபுத்தி ராகுடைய அந்தரத்தில் தசாநாதன் குரு சப்ளாடு வாயிலாக 10வது பாவத்தை குறித்தாலும் கூட புத்திநாதனாக வரக்கூடிய சுக்கிரன் 8வது பாவாதிபதியாகி செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. அந்தரநாதனாக வரக்கூடிய ராகு 8வது 12வது பாவத்தை சப்ளாடு வாயிலா கேது வாயிலா பலமாக குறிக்காட்டுறாரு. ராகு குறிக்காட்டக்கூடிய 3, 8, 12 பாவங்கள் சிறைவாசத்தை குறிக்கும். மாவீரன் நெப்போலியன் அவர்கள் 5 மே 1821ஆம் ஆண்டு குருதச செவ்வாபுத்தி ராகுடைய அந்தரத்தில் மரணம் அடைகிறாரு. தசாநாதனாக வரக்கூடிய குரு ஏழாவது பாவத்தை பலமாக குறிக்காட்டுறதை காண முடியும். ஏழாவது பாவம் மரணத்தை குறிக்கும். புத்திநாதனாக வரக்கூடிய செவ்வாய் 6 7 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. 6 நோய், 7 அதனால் ஏற்படக்கூடிய மரணத்தை குறிக்கும். ராகு 3 8 12 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறதால சிறைச்சாலையில் இவர் துன்பப்பட்டு இறக்குற தருணத்தை குறிக்கும். மற்றொரு ஜோதிட பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.